ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் ஒன்று, அதனால் வந்து சூப்பராக வந்து கோலம் தான் விட போகிறேன். இப்போ வாங்க நம்ம வந்து கோலம் விட ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்போ கோலம் விட்றதுக்காக காலையிலே நாங்கள் ஒரு ஆறு மணி போல் நாங்கள் எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சு பார்த்திங்கன்னா வாசல்லாம் கூட்டிக்கிட்டு இருக்கோம். நிலாவும் பார்த்திங்கன்னா வந்து என் கூடயே வந்து ஆறு மணிக்கெல்லாம் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டாங்க. எழுந்திரிச்சி இங்கே உட்காந்துக்கிட்டாங்க. வாசலில் வந்து உட்காந்துக்கிட்டு நான் கூட்டுறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசல்லாம் கூட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் மாடு கிடையாது, அதனால் போய் சாணி போய் பக்கத்து வீட்டில் போய் எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் வாசலுக்கு சாணியெல்லாம் கரைசி போட்டுக்கிட்டு இருந்தோம். அதுவும் மழை டயத்தில் கொஞ்சம் நல்லா பார்த்திங்கன்னா வாசல்லாம் வந்து சாணி கரைசியே போட முடியலை. அதனால் கொஞ்சம் வாசல்லாம் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வாசல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ சாணி கரைசி போட்டுக்கிட்டு இருக்கேன். நிலாவும் பார்த்திங்கன்னா என் கூடயே நான் வாசல் கூட்டுனா என் கூடயே சேர்ந்துக்கிட்டு நிற்கிறது. சாணி எடுக்க போகிறேன் அங்கேயே அவங்க சேர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வாசலில் சாணி கரைசி போட்டுக்கிட்டு இருக்கேன், இப்போ என் பின்னாடியே தான் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா வாசலுக்கும் வந்து சாணி கரைசி போட்டுட்டு வாசலை ஒரு டைம் வந்து கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கோல மாவெல்லாம் எடுக்கிறதுக்கு வீட்டுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் கோல மாவு எடுத்துக்கிட்டு வந்தேன். நிலாவும் பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு எனக்கு பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து கோல மாவெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. நைட்டே பார்த்திங்கன்னா நான் வந்து கலர் கோல மாவெல்லாம் வந்து மண் சேர்த்து கலந்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம கோலம் விட ஸ்டார்ட் பண்ணலாம். நான் மொதல் நாள் நைட்டே பார்த்திங்கன்னா இந்த கோலம் தான் விடணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கோலம் வந்து விட்டு பார்த்தேன். விட்டு பார்த்துட்டு தான் இன்றைக்கி வந்து நான் பூ கோலம் விட்ட ஆரம்பித்தேன். இப்போ வந்து கோலம் விட ஆரம்பிக்கலாம். புள்ளி வச்சிடலாம். நான் இப்போ வந்து என்ன கோலம் விட போகிறேன்னா ஒரு சூப்பரான புள்ளி வச்ச பூக்கோலம் தான் விட போகிறோம். அது எத்தனை புள்ளியில் விட போகிறோன்னா பதினேழு புள்ளி, இடுக்கு புள்ளி ஒன்பதில் நிறுத்தணும். இப்போ வந்து ஒரு சூப்பரான அழகான பூக்கோலம் விடலாம். அது பார்த்திங்கன்னா நான் ஜாடி பூச்சாடியில் தான் வந்து விட போகிறேன். அதுவும் மார்கழி மாதம்னு பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் கோயில்கள்ல எல்லாம் பார்த்திங்கன்னா ரேடியோ வர ஆரம்பிச்சிருச்சு, சத்தமாக இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி நம்ம வாய்ஸ் கொடுக்குறோம். இனிமேல் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ரெகுலராக வந்து மார்கழி மாதம் முழுவதுமே வந்து கோலம் வீடியோ தான் வரும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கோலம், பூக்கோலம், சிக்கு கோலம், அதுக்கப்புறம் ரங்கோலி அப்படின்னு டெய்லியும் ஒவ்வொரு கோலம் வரும். இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் டெய்லியும் மார்கழி மாதம் முழுவதுமே இந்த கோலத்தை விட்டு பாருங்கள். இப்போ வந்து புள்ளி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ வந்து ஜாடி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜாடி தான் வந்து விட போகிறோம். ஜாடி பூச்சாடி தான் விட போகிறோம். அதனால் வந்து ஃபஸ்ட்டு பூச்சாடி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கோலம் விட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம கலர் விட ஆரம்பிக்கலாம்.
என்ன கோலம் பிரியா அது? பூ கோலம் தான் பிரியா அது?
பூ கோலம் தான்.
சரி சரி, நல்லா தான் இருக்கு விடு.
முடிஞ்சா பிரியா?
ம் முடிஞ்சிட்டு கலர் அடிக்க போகிறோம்.
ஓகே, ஒரு அருமையான பூக்கோலம்.
ம்
ஓகே, நல்லா தான் பிரியா இருக்கு கோலம்.
இப்போ சூப்பராக பார்த்தீங்கன்னா புள்ளி வச்சு கோலம் விட்டாச்சு. அடுத்து வந்து கலர் அடிக்கலாம். ஃபஸ்ட் நாளுங்கிறதுனால வந்து கலர் விட போகிறேன் நான் அன்னைக்கு.
ஆ இல்லை, மார்கழி மாதம் ஃபுல்லாக கலர் அடிக்கணும், பிரச்சனை இல்லை.
எல்லாமே டெய்லியில கலர் அடித்தா பெண்டு வாங்கிடும். டெய்லியெல்லாம் கலர் அடிக்க முடியாது. தம்பி பால் கொடுத்து போட்டுட்டு வந்தேன்.
ம் ம்
பெட்டு பெட்டில் பெட்டில் விளாண்டுக்கிட்டு இருக்கான். அவங்க ஆத்தா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கத்துற சொல்லி கேட்குதா?
ம்
பயங்கரமாக சார் கத்துறாரு.
இது எப்படி நல்லாயிருக்கு?
இதில் மண் கொஞ்சம் கூட போயிருக்கு, அதனால் அழகாக கொட்டுது.
ஓகே பிரியா, கலர்லாம் அடித்து காட்டுவோமா?
ஆ.
மார்கழி ஒன்று. ம் நம்மளே கோலம் நல்லா இருக்கா? இல்லை கோலம் எப்படி இருக்கு? அம்மாவோட கோலம் அங்கே ஓடுது. அம்மளே இங்கே வா, கோலம் எப்படி இருக்கு? என்ன பதில் பேச மாட்டேது அம்மளே? இப்போ கோலம் எப்படி இருக்கு? பேச மாட்டியா? என்னடா இது, எடுக்கிறாங்க வைக்கிறாங்க திருப்பி எடுக்கிறாங்க.
பிரியா.
ஓ கோலம்லாம் விட்டு முடிச்சாச்சு.
ம்
ஆனால் அந்த கலர் அடிக்கிற வேலை தான் இழுத்து அடிக்குது.
அது நல்லா இருந்துச்சு. மானம் மழை வர அமைக்கிறது பத்தியா பிரியா?
நான் விட்டு உடனே மழை பெஞ்சிருந்தேன். நான் விட்டு முடிச்சு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் மழை பெய்யும். ஒரு பத்து நிமிஷமாவது வாசலில் இருக்கட்டும் கோலம். அது வரைக்கும் மழை வரக்கூடாது. சுமாராக இருக்கா?
பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இது மேலே விடு.
மேலே விட்டு பார்த்தா தான் அழகாக இருக்கும்.
ம்
சின்ன பிள்ளைலாம்
என்ன மலு கடைக்கா இருற கோலம் விட்டு அம்மா கோலம் விடுறதில்ல, பார்த்துட்டு போவோம். ம் எதுக்கு உங்களுக்கு கடை கடை எது கடைக்கு சொல்லு? எது கடைக்கு எதுக்கு கடைக்கு சொல்லு? காலையிலேயே எதுக்கு நம்மளுக்கு கடைக்கு? சரி போகும்போது நம்ம கோலம் விட்டுன்னு போவோம். ஐயா திட்டுறாரா? ஆ திட்டுறாரு அவர். நம்மள கடைக்கு போவோம் இருறா. கடைக்கு போகணுன்னு சொல்கிற அப்புறம் என்ன? பனி பனி மழை பெய்யல, பனி பெய்யுது. ஏ மழை தூருது பிரியா. ஐயோ மழை பெய்யுது. நீ விட்ட கோலத்தை பார்த்துட்டு மழையே பெய்யுது போ பிரியா. மழை கோலம் முடிக்கிற வரைக்கும் மழை விடாமல் இருக்கணுமே. எர்றாமலு
ஓம் சக்தி அம்மாலே மழை வரக்கூடாது. ஓம் சக்தி அம்மாலே மழை வரக்கூடாது. ஓம் சக்தி அம்மாலே மழை வரக்கூடாது.
என்ன உனக்கு? போ இரு, கோலம் விட்ட வரைக்கும் கடைக்கு போயிரு. கோலம் விட்ட பிறகு கடைக்கு போவோம் சொல்கிறேன்ல. பிரியா மழை துருது பிரியா.
தூரம் தூரிட்டு போய்
என்ன பண்ணுறதுங்க பிரியா?
மழை டயத்தில் அப்புறம் என்ன பண்ணுறது?
அவளு போவோம் இரு அமுலு. சக்கரை பண்ணு போவோம் இருடா. ஐயோ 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 ஐயோ. கடைக்கு போய் என்ன பண்ண வர சொல்லு. சொல்லு அமுலு.
சரி, அம்மா கோலம் எப்படி இருக்கு சொல்லு. அம்மா கோலம் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா நல்லா இல்லையா? நல்லா இருக்கா நல்லா இல்லையா சொல்லு. நல்லா இல்லையா? ஐயே ஐயே, என்னது நல்லா இருக்குது? ஏன்டா நல்லா இருக்கிற? நல்லா இல்லையா பிரியா? நல்லா இல்லைன்ட்டு பிரியா உடனே நல்லா இல்லை.
நல்லா இல்லையா?
இப்போ சரி பிரியா, கோலம் வளம் நல்லா பிடிச்சி தானே? சரி ஓகே. அடுத்தது இது பரங்கி பறிச்சு வரோம் வீட்டு தோட்டத்தில். சரி வாங்க, எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு வா. முடிஞ்சிட்டா இந்த போக வேண்டியது அவ்வளோதான்.
கோலம் விட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்து பரங்கிப்பூ நம்ம கொல்லையிலே இருக்கு, பறிச்சுட்டு வந்து வைப்போம். சாணி உருட்டி அதை உள்ள வச்சிரும்.
ஓகே, இந்த வரேன் இருறாமல எங்கே வழி கூப்பிடுது?
சரி, பூ கிட்டக்க இருக்கா பாத்தீங்களா? ஐயோ, இந்த மேல இருக்கு.
இப்போ எந்த இருக்குது பிரியா? இங்கே பறிப்போம் பிரியா, அருமையாக இருக்குது.
பறிக்குமா? அது அதே பறிக்கலாம்.
ஆ சரி சூப்பரா.
ஒரு
எப்படி இது எப்படி
இங்கிட்டு வா. பாருங்க பாருங்க, தோருக்கு பாருங்க, அந்த இருக்கு. பார்த்து களை முறியாம, ஆ களை முறியாம பாருங்க. ஆ வெரி குட். அதே தான், அந்த பூ தான், அந்த பூ தான். எங்க பூ காணோம். ஆ பாருங்க,
கீழே வைக்கணுமா அப்படி வைக்கணுமா?
அதே பாருங்க, அதே பாருங்க. ஒரு பூ போதும். சூப்பர், ஒரு பூ போதும். இப்போ பூ பறிச்சாச்சு, நம்ம கொண்டு போய் வாசல்ல வைக்கலாம். அமுலே,
மார்கழி மார்கழி மாதம்னால குளத்துக்கு பரங்கி பூ தான்.
ஆமா, ஏன்டா லூர
கடைக்கு போகணுமா உங்களுக்கு?
கடைக்கு போகணுமா? அம்மா அடுப்புல டீ வச்சேனே, எங்க வீட்டு வேலை பாக்குறியா நீ? டீ வச்சேன போய் டீ பாத்தீங்களா? எடுத்து இப்படி உருட்டி அதை கோலத்துல வச்சு இந்த பூவை வந்து சென்டர்ல வைப்பாங்க.
பரங்கி பூவை.
பரங்கி பூவை பாருங்க, அதுல உள்ள தேனை குடிக்கிறது எறும்பெல்லாம் என்னமோ முச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா இல்லையா?
ஓகே, தேன் இருக்கும் அதில்.
பூ எல்லா பூலையுமே உள்ள வந்து ஒரு குட்டியாக தேன் இருக்கும்.
சரி ஓகே, ஆ சென்டர் வைங்க.
இப்போ வைக்கலாமா?
அந்த பூ சென்டர் இங்கே பிரியா.
அவளே இப்போ பாரு, அம்மா சாணி வைக்க போற, இது பூ வைக்க போற மாதிரி சாணி உருட்டி இருங்க. வைக்கிட்டேன், இங்கே வைக்கிட்டேன்.
ஆ
இதுதான் சென்டர்.
ஆ ஓகே.
அழகா இருக்கா? இதுக்கு கொஞ்சம் அருகம்புல் கொண்டு வந்து போடுற மாதிரி.
ம்
அவர் இது பண்றதுக்கு
இல்லை ம்.
பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக வந்து கோலம்லாம் விட்டு கலர்லாம் அடிச்சிட்டேன். அது கூட பார்த்தீங்கன்னா மார்கழி மாதங்கிறனால இன்றைக்கி வந்து நம்ம பரங்கி பூ பார்த்தீங்கன்னா வச்சுருக்குறோம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து கோலம் விட்டு பரங்கி பூ வைங்க. மார்கழி மாதம் ஃபுல்லாகவே எல்லாம் வந்து கோலம் தான் வந்து விடுவாங்க. இந்த கோலத்தை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரியே வந்து கோலம் விட்டு பாருங்கள். இந்த கோலம் வந்து உண்மையாக எனக்கு பிடிச்சிருக்கு.